ஒரு ஸ்லைடிங் டோரு சாதாரண டயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நம்ம திறந்து என்ன செஞ்சிடலாம், வெளியே போய்க்கலாம். இது வந்து ஒரு ஃபங்க்ஷன்லாம் இருந்ததுன்னு சொன்னால் இப்போ இந்த டோரையும் திறந்து விட்டுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நம்ம வந்து இப்படி நம்ம நீக்கி வச்சுட்டோம்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து என்ன ஆயிரும், ஓப்பன் ஆயிரும். இது வைக்கக்கூடிய இடம் வந்து இது வந்து மொத்தத்தில் வந்து உயரம் வந்து 2.10, நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.5 மீட்டர் ஜன்னல், 90 சென்டிமீட்டர் வந்து டோரு. இது ரெண்டா ஒரிஜினல் டாடா ஸ்டீலில் செஞ்ச ஒரு 2 ஓப்பன் உள்ள ஒரு ஜன்னல். இதோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சர்ச்சில் இருந்து ஆர்டர் பண்ணுனதுக்காக உண்டாக்குன ஒரு ரெடி பண்ண ஒரு windows. இது ஒரிஜினல் டாடா ஸ்டீலில் உண்டாக்குன ஒரு windows. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சாரி டிசைன்கிற இந்த பாருங்க, இந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வர்ற டிசைன் இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடி பண்ண ஒரு windows. இது வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் விண்டோன்னு பேர். எதனாலேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலையில், அதாவது இந்த பக்கம் வந்து 1 மீட்டரும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 50 சென்டிமீட்டர்லையும். இது வந்து ஒரு மெயின் டோரு. பார்க்கறதுக்கு மரம் மாதிரி இருக்குது, ஆனால் மர டோர் கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 180 சென்டிமீட்டருக்கு 150 சென்டிமீட்டர் உள்ள ஒரு 3 பக்கம் ஓப்பன் செய்யக்கூடிய ஒரு ஜன்னல். நார்மல் டோரோட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஹாய் நானா சார், இன்னைக்கு நாம வந்து எங்க இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வெளாஞ்சேரி, அதாவது நம்ம பாலக்காட்டுல இருந்து பக்கம்தான் வெளாஞ்சேரி. அப்ப அந்த இடத்துல வந்து எடையூருங்கிற இடத்துல நான் இருக்கிறேன். இந்த இடத்துக்கு நான் எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப நான் வந்து நிறைய வீடு வந்து சொந்த வீடு கட்டியிருக்கிறேன் கேரளாவில். அந்த வீடு வைக்கிறப்ப எல்லாமே வந்து நம்ம டாடா ஸ்டீலோட டோரு விண்டோ இது வந்து நான் வச்சிருப்பேன். அப்ப என்கிட்ட வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நிறைய பேர் கேட்டீங்க, இந்த ஸ்டீல் டோரும் விண்டோவும் எங்க கிடைக்கும்னு சொல்லி கேட்டீங்க. அதுக்காக நான் வந்து ரொம்ப நாளா தேடி கண்டுபிடிச்ச ஒரு இடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வெளாஞ்சேரி எடையூர்ல உள்ள Hasa doors and windows. இப்போ இந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இப்போ இங்க வந்து என்னென்ன பொருள் வந்து உற்பத்தி பண்றாங்க, அதோட விலை விவரம் என்ன அப்படின்னு சொல்லி நாம இதோட ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த ஸ்தாபனத்தோட முதலாளி வந்து இங்க இருக்காரு, அவர்கிட்ட நாம பேசுவோம். வாங்க, நமஸ்காரம்.
നമസ്കാരം.
உங்களோட பேரு?
മൻസൂർ. മൻസൂർ.
மன்சூர் இல்ல? அப்போ உங்களுக்கு வந்து தமிழ் தெரியுமா?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்ல.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஒரு வியாபாரம் பண்ற அளவுக்கு இப்ப தமிழ்நாட்டுல இருந்து யாராவது உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்ககிட்ட தமிழ்ல பேசி வியாபாரம் பண்ற அளவுக்கு தமிழ் தெரியும்ல?
தமிழ் தெரியும், தமிழ்.
அப்ப பிரச்சனை இல்லை, ஈஸியா தான் போகும். அப்போ வந்து நீங்க இந்த ஃபேக்டரியில என்ன தயார் பண்றீங்க நீங்க இங்க வந்துட்டு?
ഫാക്ടറിയിൽ നമ്മൾ steel windows തയ്യാർ பண்ணிட்டு ടാറ്റ GI sheet ഉപയോഗിച്ച് steel windows, door frames தயார் பண்ணிட்டு இருக்கேன்.
தயார் பண்றீங்க. இப்போ வந்து உங்களுக்கு புரியணுங்கிறதால அவர் நல்லா தான் தமிழ் பேசுறாரு, இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டீலு விண்டோஸும் பின்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில ஜன்னல் டோருக்குள்ளே ஃப்ரேம் வந்து தயார் பண்ணுறீங்கல்ல, டோர் வந்து தயார் பண்ணுறீங்க. இப்போ வரும்போது நான் பார்த்தேன், உங்களோட இதில் உள்ளே பார்த்தேன், ISO certification வச்சு சர்டிஃபிகேட் ஒன்று வச்சுருந்தீங்க. அப்போ இது வந்து ISO certificate வாங்கின ஒரு கம்பெனி தான் இல்லை?
கம்பெனி தான்.
ISO certificate வாங்கின ஒரு கம்பெனி. இப்போ இதில் வந்து எப்படி தயார் பண்ணுறாங்க, அதோட விலை விவரங்களை வந்து கேட்போம். இப்போ இது வந்து என்னது இது?
இது வந்து ஒரு 3 கள்ளி நார்மல் விண்டோ தான்.
ஆ ஆ
நார்மல் வீடுக்கு நார்மல் சைஸ்ல வந்த விண்டோ.
ம் ஆ ஆ ஆ ஆ இப்போ நம்ம பழைய வீடியோலாம் பார்த்துருக்கு முன்னாடி வீடு கட்டையில வைக்கிற 3 கல்லியோட ஒரு ஜன்னல், ஜன்னலுக்குள்ள ஃப்ரேம், நம்ம டோர் ஜன்னல் டோருக்குள்ள எல்லா ஃப்ரேமும் இதில் வந்துடுது.
இதுல பொலி இருக்கு, கிளாஸ் மட்டும் வராது, பாக்கி எல்லாம் இருக்கு, ஷட்டர் இருக்கு.
இப்போ நம்ம இதை வாங்கிட்டு போனோம்னு சொன்னால் வெறும் கிளாஸ் மட்டும் மாட்டினா வந்து போதும் இல்லை?
கிளாஸும் நம்ம பிரைமர் ஃபினிஷ்ലാണ് இது கொடுക്കുക. ഇത് ഡിസ്പ്ലേക്ക് மட்டும் பெயிண்ட் போட்டுட்டு இருக்கேன், ബാക്കിയെല്ലാം പ്രൈമർ ഫിനിഷിൽ தான் டெலிவரி பண்ணும்.
ப்ரைமர். ஆ இப்போ வந்து இப்போ நம்ம வந்து நம்ம பார்க்கறதுக்காக டிஸ்பிளேக்காக வந்து கலர் அடிச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது கலர் இல்லாம நம்ம கிட்ட கொடுப்பாங்க, நம்ம கொண்டு போய் கலர் அடிச்சுக்கணும்.
என்ன கலர் தேவைப்படுதோ அந்த கலர்
எந்த கலர் தேவைப்படுதோ அந்த கலர் தேவைப்பட்டுக்குது. இப்போ இன்னொன்னும் பாருங்க, இப்போ பாருங்க, அந்த கொக்கிலாம் வந்து கரெக்டாக அதுலேயே இருக்கும். இவங்களே வந்து பரவாயில்ல, இவங்களே வந்து நம்ம காற்று அடிச்சதுனாலும் ஜன்னல்லாம் லாக் பண்ற மாதிரி இங்க பாருங்க, லாக்கிங் இந்த இது எல்லாமே வந்து இருக்கும். இது சிமெண்ட் ஜன்னல்ல கொடுத்தாங்கன்னு சொன்னா இது வந்து அதிகபட்சமா உடையறதுக்கான சான்ஸ் இருக்கு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா எல்லா இதுலயுமே வந்து கொடுத்து வச்சிருக்காங்க.
இங்க இருக்கு.
இங்க பாருங்க, இந்த மாதிரி அரை இது பாதி திறக்கிற மாதிரி இருக்கு சென்டர் ஜன்னல்லாம், மீதி வந்து அதே மாதிரி நம்ம திறந்துக்கலாம். தேவைக்கு திறந்துக்கிற அளவுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஃபுல்லாவே வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளை எப்பவுமே உபயோகப்படுத்துற ஒரு வீட்டோட ஜன்னல் இல்ல, இதை விட பிரத்யேக நார்மல் விண்டோ.
അതെ, നോർമൽ വിൻഡോ தான்.
அப்ப இதை விட பிரத்யேகமானதெல்லாம் இருக்கும்ல.
இருக்கு இருக்கு. கஸ்டம் சைஸ் தான் மெயினா நம்ம கஸ்டம் சைஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க ஓரளவுக்கு வந்து இங்க வச்சிருக்காங்க, ஷோவுக்காக வச்சிருக்கிறாங்க. உள்ள வந்து ஒரு பெரிய ஃபேக்டரியே இருக்கு. ஃபேக்டரியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 10-20 பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்ன மாடல் தேவையோ, என்ன சைஸ் தேவையோ, எவ்வளவு அகலத்துல எவ்வளவு உயரத்துல தேவையோ, நம்ம என்ன சொல்றோமோ அது எல்லாமே வந்து நீங்க செஞ்சு கொடுத்துருவீங்கல்ல.
எல்லா சைஸும்.
இப்ப இதோட ரேட் இருக்குல்ல, விலை, இதோட விலை வந்து எப்படி ரேட், விலை விபரம்?
இது நார்மல் சைஸ் இது வந்து 10,500 முதல் ஸ்டார்டிங் 3 கள்ளி.
3 கல்லி உள்ளது. ஆஹா, Okay okay.
സൈസിനനുസരിച്ച് ഡിഫറൻസ് വരും.
இப்போ இந்த 3 கல்லி ஜன்னல் பார்த்தீங்கன்னு சொன்னா 10,500 ரூபாய் ரேட்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு மேலேயும் வரலாம், இல்லை இதை விட வந்து இப்போ 2 கல்லியா இருந்தா கம்மியா வரும்ல.
கீழே கம்மியாக வரும். இதுதான் ഇതിലും കമ്മിയാതെ വരുന്ന windows இருக்கு. 3 കള്ളിയിലും വിൻഡോ.
இதுலயும் கம்மியா வர்ற, சொல்லுங்க, இதுலயும் கம்மியா வர்ற windows வந்து இருக்குது. நம்ம எதை செலெக்ஷன் பண்றோமோ அதுக்கு தான் ரேட்டு இல்ல. அப்ப இது வந்துட்டு அடுத்த மாடல் இல்ல.
ഇത് ഇത് അടുത്ത മോഡല് 3 കള്ളി தான்.
ஆ ஆ ம் ம்
3 ஓப்பனிங் வருது சேம் தான். ஆனா கொஞ்சம் ஹைட் டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம சிட் அவுட்ல ചെയ്യുന്ന വിൻഡോ ആണ്.
ம் ஆ ம்
ഇതിന് താഴെ ഷട്ടർ വരുന്നുണ്ട്.
ம்
അതുപോലെ ഗ്ലാസിന് മുമ്പ് റീപ്പർ ഉണ്ട്. മറ്റേ എല്ലാം ഷട്ടറിന് പ്ലെയിൻ.
ஆ பிளைனு.
ഇത് ഗ്ലാസിന്റെ ഫ്രണ്ടിൽ റീപ്പർ ഡിസൈൻ വരും.
ஆஹா
ഇത് ഡീപ്പർ നമ്മൾ പല ഡിസൈനിൽ നമ്മൾ ചെയ്യേണ്ടത്.
ஆ ஓகே ஓகே.
ഇതൊരു മോഡലാന്നുള്ളൂ.
ம் ஓகே. 6 அடி உயரம் உள்ள, அதாவது 180 சென்டிமீட்டர் உயரம் உள்ள, அதே மாதிரி 5 அடி அகலம் உள்ள 150 சென்டிமீட்டர் அகலம் உள்ள ஒரு 3 கள்ளி ஜன்னல், 3 ஓப்பன் உள்ள ஒரு ஜன்னல். இப்ப இது பாத்தீங்கன்னு சொன்னா இது சிட் அவுட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஜன்னல்.
അതെ,
அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுல என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, இப்ப மத்த இடம் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கண்ணாடி வர்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஓப்பனா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. இதுல வந்து நமக்கு இதுல வந்து கண்ணாடி வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா கீழே இங்க பாருங்க, இதுக்கு என்ன பேர் சொன்னீங்க?
ഷട്ടർ ഡിസൈൻ
சட்டர் டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்ப இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம்னு சொன்னா நல்ல ஒரு லுக்கா இருக்கும் சிட் அவுட்டு.
லுக்கா இருக்கும். கசாല എല്ലാം ടച്ച് பண்ணா கிளாஸ் உடையாது. கீழே வருதுன்னா അതിന് വേണ്ടി ഷട്ടർ.
அப்ப அதுல வேண்டிட்டானே மாடல் கொடுத்தது இல்ல. நம்ம ஏதாவது சேர் போட்டு உட்காந்தோம் அப்படின்னு சொன்னா கூட இந்த நாற்காலி இந்த இதெல்லாம் வந்து ஸ்டூல் இந்த மாதிரிலாம் வந்து தட்டினா கூட இது வந்து கண்ணாடி இல்லாததால அது வந்து உடையாது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஐடியா தான் இல்ல.
നല്ല ഐഡിയ.
இப்ப இவங்க செஞ்சு இந்த இடத்துல வச்சிருக்கிறது இது 12,500 இல்ல, 12,500 ரூபாய் அந்த மாதிரி ரேட்ல வருது.
ആ
நம்ம கொடுக்குற ஆர்டரை பொறுத்து ரேட் வந்து மாறும்.
ഇത് സിറ്റ് ഔട്ട് വരുന്ന ഡോർ ഫ്രെയിം ആണ്. മെയിൻ കട്ട്ല, ഫ്രണ്ട് ഡോറിന്റെ കട്ട്ല വരുന്നതാണ്.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
ഇത് നമ്മൾ ചെയ്തിട്ടുള്ളത് 8-4 സൈസ് വരുന്നത്.
ஆ ஓகே ஓகே.
അത് 6-4, 8-4, 9-4 എല്ലാ സൈസും ചെയ്യാം.
ம் ஆஹா
അതുപോലെ ഇത് ഡബിൾ ഡോർ വരും.
ஆ ம் Okay okay.
രണ്ട് ഡോറ് ഓപ്പൺ ചെയ്യാൻ പറ്റിയ രീതിയിലാണ് ചെയ്തിട്ടുള്ളത്.
இப்போ இதுண்ட உயரம்
വേറെ 2.10, 2.10 വീതി 1.20.
2.10, 7 அடி வீதி 1.20. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ஊர்ல வந்து மெயின் வாசக்காலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வந்து ஒரு டோரு, ஸ்டெயின்லெஸ் டோர் ஃப்ரேம் இது. இதோட உயரம் பார்த்தீங்கன்னு சொன்னா 2.10, 7 அடி. அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னா 4 அடி. இதோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டபுள் டோர் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கான ஹீல்லாம் தாங்க பாருங்க கொடுத்து வச்சிருக்காங்க. 3 3, இந்த பக்கமும் 3 இருக்கு பாருங்க. இது வந்து டபுள் டோர் கொடுத்துக்கலாம்.
3 4 4 ഇഞ്ചസ്.
இப்போ இதோட அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னா இது 8 இன்ச்சு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம செங்கல்ல கட்டுறது எல்லாமே வந்து 9 இன்ச்சில் தான் நம்ம கட்டுவோம். அப்போ வந்து 9 இன்ச்சு நமக்கு வேணும்னா 9 இன்ச்சில் ஆர்டர் கொடுத்தா செய்து தரேன்ல, ஆர்டர் கொடுத்தா செஞ்சு கொடுப்பீங்க.
എല്ലാ 9 ഇഞ്ച്. എങ്ക 9 ഇഞ്ച് നോർമൽ സൈസ്. ഡിസ്പ്ലേക്ക് ഇതേ ഇருக்கு ഓർഡർ.
இது 8 இன்ச்சு இருக்குல்ல. இப்போ இங்கேயே வந்து இப்போ 9 இன்ச்சு தான் வந்து நார்மல் சைஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப 8 இன்ச்சில் டிஸ்பிளேக்காக வச்சிருக்காங்க. இது 9 இன்ச்சு வேணுமாலும் 9 இன்ச்சு நமக்கு ஆர்டர் கொடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ இது எத்தனையில தொடங்கும் இது? இன்னொரு விஷயம், இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ இது வந்து 9 இன்ச்சு வேணுமாலும் 9 இன்ச்சில் வாங்கிக்கலாம், 6 இன்ச்சு வேணுமாலும் 6 இன்ச்சில் வாங்கிக்கலாம், 4 இன்ச்சு வேணுமாலும் 4 இன்ச்சில் வாங்கிக்கலாம்.
4 ഇഞ്ച് എല്ലാ സൈസും.
என்ன சைஸ் நமக்கு தேவையோ அதை சொன்னோம்னா நமக்கு வாங்கிக்கலாம். இப்போ இது எத்தனையில ஸ்டார்ட் ஆகும் இந்த ரேட்டு?
ഇത് നോർമൽ തന്നെ 6 രൂപ, 6000 മുതൽ സ്റ്റാർട്ടിൽ വരും.
6000த்துல 6000த்துல வந்து ஸ்டார்ட் ஆயிரும்.
ഫ്രണ്ട് ഡോർസ് വരുന്നത്
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் வந்து இருக்காதுல்ல, பெயிண்ட் வந்து இவங்க வந்து ஷோவுக்காக
പെയിന്റ് ഒന്നും இருக்காது, അപ്പോക്സി പ്രൈമറിലാ ഇത് ഡിസ്പ്ലേക്ക് പോട്ടിട്ട് இருக்கா.
ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பெயிண்ட் இல்லாம கொடுப்பாங்க. ஒரு ப்ளூ
പെയിന്റ് വരുது, അപ്പോക്സി പ്രൈമർ വരുது, അപ്പോക്സി
அதை அடிச்சு கொடுக்கும். அப்பாக்சி பிரேம் வந்து அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க.
വരും.
இப்போ இது வந்து என்ன மாடல் இது?
இது வந்து ஒரு சர்ச்சுக்காக தயார் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay okay.
இது 3 கல்லு விண்டோ தான். இது கோத்திக் டிசைன் சொல்லுவாங்க. இது அவர் கோத்திக் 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 இது அவர் தந்த டிசைன்.
என்ன டிசைன் பேரு? கோத்தி. கோத்தி. ஆ
அது சேம் சைஸ்ல அங்க பண்ணி தயார் வச்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆ இங்க கொண்டு வந்து வச்சிருக்கீங்க இப்ப.
ஒரு சர்ச்சில் ஃபுல்லா ஆர்டர் இருக்கு. அதுல ஒரு பீஸ் மட்டும் இங்க டிஸ்பிளேக்கு போட்டு. இதுல அது வர ஷட்டரு വരുന്നത് ചില്ല് കണ്ണാടി രണ്ട് സൈഡിൽ വരും.
ஆ ஆ
അത് ജസ്റ്റ് ഒരു പാർട്ട് ഷർട്ട് രണ്ട് പീസായി വരും. അത് ഒരു ചില്ല് ഉടഞ്ഞാലും മാറ്റാൻ പറ്റും.
ம் Okay okay okay.
okay,
இப்போ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து 3 கல்லியோட ஜன்னல். இது வந்து சர்ச்சுக்காக, நம்ம கிறிஸ்டின் சர்ச்சுக்காக வந்து இது வந்து தயார் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க நிறைய பீஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த ஆர்டர்ல வந்து ஒரு பீஸ் இங்க வச்சிருக்காங்க. இதோட இப்ப இங்க வருது பாருங்களேன், இந்த டிசைன் வந்து நம்ம ஊர் சர்ச்சிலே வந்து நம்ம நிறைய பார்த்திருப்போம். இதுக்கு பேர் வந்து கோத்திக் டிசைன், கோத்திக் டிசைன் வந்து சொல்றாரு.
கோத்திக்
இப்ப இதுல வேற ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஃபுல்லுமே வந்து நீளமான ஒரு ஓப்பன் டோர் வந்து உயரமான ஒரு ஓப்பன். எத்தனை அடி வரும்? 5 அடி வரும்ல ஹைட்டு, 5 அடி ஹைட்டு வரும்.
5 150
இப்ப அந்த 5 அடி ஹைட்டுமே வந்து ஒரே கிளாஸா போட்டோம்னா அது உடஞ்சதுன்னா என்ன செய்யணும்னா மாத்துறதுக்கு சிரமமா இருக்கும். அப்படிங்கிறதால இடையில ஒரு ஃப்ரேம் கொடுத்துட்டாங்க. ஃப்ரேம் கொடுத்துட்டு இதுக்கு மேல ஒரு கிளாஸ், அந்த கிளாஸ் போடுறதுக்கெல்லாம் பாருங்க கரெக்டான கேப் வச்சு நல்லா பக்காவா பண்ணியிருக்காங்க.
எல்லாம் இருக்கு.
அப்ப இதுல வந்து ஒரு கிளாஸ் போட்டுறோம், இதுல வந்து ஒரு கிளாஸ் போட்டுறோம். இது உடஞ்சா கூட இதுல பாதி மாத்தினா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. SS steel 304ங்கிற வந்து ஸ்டீலை வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு நல்ல குவாலிட்டி. இந்த மாதிரி பேப்பர் எதுக்காக வச்சு மூடி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இங்கெல்லாம் பார்த்தா தெரியும். இந்த பேப்பர் எதுக்காக மூடி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இது வந்து வேலை பார்க்குறப்ப இந்த சிமெண்ட் கிரவுட்டு சிமெண்ட் எல்லாமே வந்து இதுல படும். அப்போ வந்து கம்பி வந்து பார்க்கறதுக்கு இதா இருக்குங்கிறதால இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. நம்ம ஃபுல் ஒர்க்கு பிளாஸ்டர் வேலை எல்லாம் முடிஞ்சிட்டு நம்ம வந்து வீடா இருந்தாலும், இப்போ இது வந்து சர்ச்சா இருந்தாலும் நம்ம வந்து திறப்பு விழா நடத்த போறப்ப இந்த பேப்பர்லாம் எடுத்து விட்டோம்னா இங்க பாருங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இப்போ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணி தராங்க. இது உங்க செலவுலயே பண்ணி கொடுத்துட்றீங்கல்ல. இது வந்து இவங்க செலவுலயே வந்து கம்ப்ளீட்டா உள்ள ஒரு பேக்கிங் செக்ஷனே இருக்கு. அங்க ஆள் வந்து வேலை பார்த்து நல்லா பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க.
കോർണർ വിൻഡോ, ഇത് വീട് ചുമരിൽ കോർണർ പോട്ടിക്കണ വിൻഡോ.
கார்னர் விண்டோ. ஆஹா ஆஹா
ഒന്ന് ഒരു സൈഡിൽ രണ്ട് കള്ളി വരും, ഒരു മറ്റേ സൈഡിൽ ഒറ്റ കള്ളി വരും.
ம்
ഇത് റൂമിൽ നല്ല വെളിച്ചം കിടക്കും.
ஒரு கல்லி வரும்ல, வெளிச்சம் கிடைக்கும் கார்னர்ல.
കോർണറിൽ
இப்போ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச காலமாக வந்து ட்ரெண்டிங் ஆகி வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில இப்படிதான் நம்ம ஜன்னல் வச்சிருப்போம், இந்த இப்படி வச்சிருப்போம், இல்லைன்னா இப்படி வச்சிருப்போம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து கார்னர் விண்டோ. அதாவது இப்படி வந்ததுக்கு அப்புறம் ஒரு எல் ஷேப்ல வந்து இந்த விண்டோ வந்து திரும்பிடும். இது வந்து இப்போ கொஞ்ச காலமாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி காலத்துல எல்லாம் வந்து நம்ம பயப்படுவோம், இந்த மாதிரி கார்னர்ல வந்து விண்டோ வந்ததுன்னா ஸ்ட்ராங்கா தாங்குமா தாங்காதான்னு சொல்லி நமக்கு ஒரு பயம் இருக்கும். லோடு தாங்கிறது வந்து மேல உள்ள லிண்டல் தான் தாங்கும், டோர் தாங்கிறது கிடையாது. இப்ப பயம் இல்லாம இந்த டோர் வந்து வைக்கலாம். பாத்தீங்கன்னா இந்த சைடு ரெண்டு சைடு வந்து ரெண்டு கள்ளி, அதாவது ரெண்டு ஓப்பன் வந்து இந்த பக்கம் வந்துடும், ஒரு ஓப்பன் வந்து இந்த பக்கம் வந்துடும்.
സ്റ്റീൽ
அந்த மூணு கள்ளி ஜன்னல்லே ஒரு ஜன்னலை வந்து இந்த பக்கம் திருப்பி வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து டிசைனா இருக்கும், நல்ல வெளிச்சமும் இருக்கும், காத்து இருக்கும்ல. ஒரு இப்ப இந்த பக்கம் மட்டும் வச்சுட்டோம், காத்து இங்க இருந்து வந்தா நமக்கு காத்து கிடைக்காம போயிடும். இப்ப இந்த பக்கம் வச்சுட்டா அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்ப ரெண்டு சைடுல இருந்து காத்து வந்தாலும் நமக்கு காத்து கிடைக்கும்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இதுன்ற ரேட் எத்தனை வரும் ஒரு உத்தேசமாயிட்டு?
ഒരു 11,000 മുതൽ
11,000த்துல வந்து இது ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து 140 சென்டிமீட்டரு.
140 സെന്റിമീറ്റർ,
வீதி எத்தனை வரும் டோட்டலு?
150.
150 சென்டிமீட்டரு. 30 சென்டிமீட்டர் வந்து ஒரு அடி, அதை வச்சு கால்குலேஷன் பண்ணிக்க வேண்டியதான்.
സിംഗിൾ വിൻഡോ, നമ്മള് നോർമൽ സിംഗിൾ വിൻഡോ ആണ്.
ஆ
അതിൽ അഡീഷണൽ ആയിട്ട് ഇവിടെ ഒരു മഞ്ചാരി ഡിസൈൻ വരുന്നുണ്ട്.
ம் ஆ ஆ ஆ அதானே அதானே மெயின் டோருக்கு வர்ற மாதிரி ஒரு டிசைன்.
സൈഡില് നോക്കിയാൽ തരും. ഇത് ഫ്രണ്ടിൽ ചെയ്യുന്ന ഡിസൈനാണ്, മഞ്ചാരി ഡിസൈൻ വരുന്നുണ്ട്.
ஆ ஆ டிசைக்குள்ள ஜன்னல்.
മൊത്തമായിട്ട് ഡിസൈൻ വരും. രണ്ടള്ളി അല്ല ഒറ്റകളി സിംഗിൾ വിൻഡോ ആണ്.
ஆ
അതിൽ എക്സ്ട്രാ അഡീഷണൽ വരുന്നത് മഞ്ചാരി വരുന്നുണ്ട്, ഒറ്റപ്പൊളി.
ஆ ஆ ஆ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டுக்குள்ள வந்து ஜன்னல். இப்போ இந்த மாதிரி வந்து பாருங்க, கட்டிங் கட்டிங்கா வர்றதால வந்து இதுக்கு பேர் வந்து மஞ்சாரி டிசைன்னு சொல்லி சொல்றாங்க.
മഞ്ചാരി ഡിസൈൻ വരുന്നത്.
இப்போ இந்த டிசைனை வந்து என்கிட்ட கேட்கறாங்க என்ன டிசைன், அது எனக்கும் தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவிடுங்க. ஏன்னா நானும் தமிழ்நாட்டுல வந்து அதிகம் வேலை பார்க்கல, கேரளா வந்து அதிகமா வேலை பார்க்கறதால அந்த மாதிரி.
അതുപോലെ നോർമൽ ഒറ്റ സിംഗിൾ വിൻഡോ ആണിത്.
சிங்கிள் விண்டோ பார்த்தீங்கன்னு சொன்னா உயரம் 150 சென்டிமீட்டர் 5 அடி.
സിംഗിൾ
இது வந்துட்டு 110 சென்டிமீட்டர். இந்த அவுட்ரு டு அவுட்ரு வந்து 110 சென்டிமீட்டர். இது ஒரு உத்தேசமாயிட்டு எத்தனை ரேட்டு வருது?
ഒരു 4500 റേഞ്ചിൽ വരും.
4500 ரூபா சொல்றாங்க. இதுல வந்து நம்ம வந்து இந்த மாடல்லாம் இல்லாம வாங்கினோம்னா கம்மியா வரும். இப்போ நம்ம வந்து ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்மக்கிட்ட ஆர்டரை வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து உள்ள ஃபேக்டரியில வந்து அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. இது ஸ்லைடிங் டோரு.
ഇത് സ്ലൈഡിംഗ് ഡോറാണ്. ഒരു സൈഡിൽ ഓപ്പണിങ്ങും ഒരു സൈഡിൽ സ്ലൈഡിങ് വരുന്ന മോഡലാണ്.
ஆ Okay okay. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து ஸ்லைடிங் டோர்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு சைடு வந்து ஓப்பனு.
അത് നോർമൽ ഡോറ് മാതിരി നമുക്ക് ഓപ്പൺ ചെയ്യാൻ പറ്റും,
இது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் டோர் மாதிரி வந்து ஓப்பன் பண்ணியாச்சு.
ഓപ്പണിങ് വരും. അതുപോലെ സെന്ററിൽ വരുന്നത് രണ്ട് പൊളി സ്ലൈഡിങ് ആയിക്കാണ്ട്
ம்
ഓപ്പൺ ചെയ്യാൻ പറ്റും.
இப்போ இந்த ரெண்டு பக்கம் இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து ஸ்லைடிங்காக வந்து தள்ளிட்டோம்னா ஃபுல் ஓப்பனு.
ഫുൾ ഓപ്പൺ ആയി കിട്ടും.
இப்போ இது எவ்வளோ கொடுக்கா நமக்கு?
ഇത് കോട്ടയാട്, അതുപോലെ ലിവിങ്ങിന് പുറത്തേക്ക് ഇറങ്ങുന്ന ഭാഗങ്ങളിലെ കോട്ടയാട് അന്ത ഏരിയയിൽ വരും.
ஆ ஆ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்யார்டு, அதே மாதிரி வந்து பின்னாடி வந்து நம்ம இறங்கி சில இடத்துல பார்த்தீங்கன்னா சேர் போட்டு உட்கார்ற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு காற்று வரக்கூடிய இடங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து தாராளமாக வைக்கலாம்.
அந்த ഏരിയയിലെ
இங்கே பாருங்க, ஒரு டோரு, அதே மாதிரி இது வந்து ஸ்லைடிங் டோரு.
സ്ലൈഡിങ്.
இங்கே பாருங்க, அப்படியே திறந்தோம்னு சொன்னால் ஃபுல்லாக லாக் ஆயிரும்.
ഇത് ലോക്കൽ സിസ്റ്റം ഉണ്ട് ബാക്കില്.
இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து திறந்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடுலையும் வந்து பூட்டிக்கெல்லாம் திறந்துக்கலாம் இல்லை.
അവർക്ക് ബാക്കിൽ ലോക്ക്
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்டட் பூட்டு வந்து கம்பெனி பேர் வந்து யூரோப்பா கம்பெனி பிராண்டட் பூட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு ரெண்டு கல்லி உள்ள ரெண்டு சைடு ஓப்பன் உள்ள ஒரு டாட்டா ஸ்டீலில் செஞ்ச ஒரு ஜன்னல். இப்போ இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி அகலத்தில் வர்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உருண்டை கம்பி, உயரத்தில் போடுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டை கம்பி. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஸ்கொயராக வந்துடும். எல்லாமே வந்து நீளமாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்கும். அதே மாதிரி டோர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, ஃப்ரேம் வந்துடும். இதில் கண்ணாடி மட்டும் போட்டால் போதும், பெயிண்ட் மட்டும் அடித்தா போதும். இதில் மேலே ஒரு கிளாஸ் வரும், அடியில் வந்து சின்ன கிளாஸ் வரும், இந்த மாதிரி வரும். இந்த மாடலுக்கு இப்போ இவங்க வச்சிருக்கிறது 7500 ரூபா. இதில் வந்து நம்ம கொடுக்குற ஆர்டரை பொறுத்து அவங்க ரேட்டு குறையவும் செய்யும் கூடவும் செய்யும். நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து இவங்களோட ஃபேக்ட்ரி. நம்ம வந்து ஆர்டர் கொடுக்கறத வந்து செய்யக்கூடிய இடம். இங்கே பாருங்க, இது மாதிரி நிறைய செஞ்சு வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இதான் இங்கே பாருங்க, நிறையா எல்லாமே எல்லாம் ஓடுறான்னு இல்லை, இதொക്കെ ஆர்டர் கொடுத்துட்டு செய்யணும் இல்லை.
പാക്ക് ചെയ്തിട്ട് ഡെലിവറി ചെയ്യാം. റെഡി ആയിട്ടിരിക്കണം, ഡെലിവറിക്ക് റെഡി ആയിട്ടിരിക്കുന്ന windows ആണ്. നമ്മളിതുപോലെ പാക്ക് ചെയ്തിട്ടാണ് എല്ലാം ഡെലിവറി ചെയ്യുക, കവർ ചെയ്ത്.
ஆ ஓகே ஓகே ஓகே. இது போல வந்து பேக்கிங் செய்து கொடுப்போம்.
ഇത് ഇഞ്ചസ്, നമ്മളിതിന് ഉപയോഗിക്കുന്ന ഇഞ്ചസുകളാണ്.
ஆ
ഇത് സ്റ്റോപ്പർ, ഇതുപോലെ ഒക്കെ ഹെവി SS ഇഞ്ചസുകളായിരുന്നു.
ஆ Okay okay.
ഇതൊന്നൊരു പെരിയ വിൻഡോ, 4 കള്ളി ഓപ്പണിങ് വരുന്നത്, വിൻഡോന്റെ ഓപ്പണിങ് വരുന്നത്, അത് പാർട്ടീഷൻ വരുന്നത്.
ஆ ஆ ஆ
ഇത് രണ്ട് തനി ഓപ്പൺ ചെയ്യല,
ஆ
ഇത് വേറെ ഓപ്പൺ ചെയ്യാം, അതുപോലെ ഇതിന്റെ അടിയിൽ വേറെ ഓപ്പൺ ചെയ്യാം,
ஆ ஆ
ഓപ്പൺ ചെയ്യാം.
ஓகே, full.
അതുപോലെ ഈ പോർഷൻ ഫുള്ള് window വന്നിട്ടുണ്ട്.
Okay okay.
അതുമാതിരി ഇതിന്റെ സൈഡിൽ നമുക്ക് ഡോറായി വെക്കാൻ പറ്റും. ഇത് ഓപ്പൺ ചെയ്താൽ ഡോറാണ് അങ്ങോട്ട് ആൾക്ക് എൻട്രൻസ് വരുന്നത്.
அப்ப இது எവിടെ வைக்கானுள்ள ஜன்னல் டோரானு?
ഇത് കോർട്ട്യാർഡിലൊക്കെ വെക്കാൻ പറ്റും.
இது ஜன்னல் டோரானு.
ഡോർ കം വിൻഡോ ആണ്.
ஓகே ஓகே. கோர்ட்யார்டுக்கு வைக்கக்கூடிய ஒரு ஜன்னல் வித்து டோரு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மொத்தம் 4 ஓப்பன் வரும். 1 2 3 4.
ഓപ്പൺ
நமக்கு வந்து தேவைப்பட்ட அளவுக்கு வந்து வச்சுக்கலாம். 3னா 3 வச்சுக்கலாம், இல்லை நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் நமக்கு தேவையானதை வச்சுக்கலாம்.
എല്ലാം കസ്റ്റം സൈസാണ്.
இப்போ இது வந்து ஒரு ஆர்டர் இது செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம், கீழேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து டோரு, இது வந்து டபுள் டோரு. இப்படி அடைச்சிட்டோம்னு சொன்னா இப்போ
ഡബിൾ ഡോർ. ഇത് ലോക്ക് എല്ലാം ഫിക്സ് പണിതാ വരുന്നത്. എല്ലാ ഡോർ ലോക്ക് എല്ലാം ഫിക്സ് പണിതാ വരുന്നത്.
ஓகே ஓகே. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டோரு, இது டபுள் டோரு. இப்படி திறந்துட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா வெளியே வரவும் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட லாக்கு, அதாவது பூட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பூட்டி இது வந்து ஃபுல்லாக பூட்டிரவும் செஞ்சிடலாம்.
ഓപ്പോസിറ്റ്
இந்த லோக்கோட செட்டோட தான் வருது, லாக்கோட செட்டோட தான் வருது. 210 சென்டிமீட்டர் வந்து உயரம், அதாவது 7 அடி உயரம். 2.5 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜன்னலோட அளவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 90 சென்டிமீட்டர் வந்து நம்ம டோரோட அளவு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மீட்ரு 40 சென்டிமீட்டர் வந்து இதோட டோட்டல் நீளம். இப்போ இந்த அளவு தான் நம்ம செய்யணும்னு இல்லை, நம்ம வீட்டோட அளவு நமக்கு எந்த அளவில் தேவைப்படுதோ அந்த அளவு நம்ம வந்து ஆர்டர் கொடுத்தா நீங்கள் செஞ்சு தருவீங்கல்ல.
കസ്റ്റം സൈസാ.
அப்போ குறைச்சும் கூடி சம்சாரிக்கானுண்டு லாஸ்ட்டு இவ்வளோ வரி. இப்போ இது வந்துட்டு இப்போ நம்ம இது முழுசும் நம்ம பார்த்துட்டோம், என்னென்ன ஜன்னல் வந்து ரெடி பண்ணுறாங்க, என்ன டோர் ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ பார்த்தது மட்டும்தான் செய்து தருவாங்களான்னு சொன்னால் அப்படி கிடையாது. நமக்கு தேவைப்பட்டது இவங்ககிட்ட ஆர்டர் போடணும்னு சொன்னால் அதெல்லாம் செஞ்சு தருவாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து பிளான் வாங்கி அதே மாதிரி வந்து செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து டாடா ஸ்டீலில் தான் வந்து ரெடி பண்ணுறீங்கல்ல.
എല്ലാം ടാറ്റ സ്റ്റീൽ ഇതാ
அதை நானுமே பார்த்துட்டேன். அந்த யூவி லைட்டுன்னு சொல்லி ஒரு லைட்டு வந்து அந்த இதில் வந்து டாடா ஸ்டீல் மேலே அடித்து காமிச்சாரு. ஒரு ஸ்டீலில் வந்து ஒரு லைன் வந்து அதோட இழுத்து வரும். ஒரிஜினல் தான் வந்து செய்கிறாங்க. நானே பார்த்துட்டேன். அந்த சீட்டு இல்லாமல் வேற டாடா ஸ்டீல் அல்லாத வேற ஒன்றும் விட இல்லைல்ல.
ഇല്ല, ഫ്രെയിം എല്ലാം ടാറ്റ സ്റ്റീൽ ഇതാ പണിട്ടിருக்கு.
ஃபுல்லு இவங்க வந்து டாடா ஸ்டீல் தான் பண்ணுறாங்க.
ഫ്രെയിം
அதுக்கு வந்து உத்தரவாதம் இருக்குது. ரெண்டாவது வந்து
இந்த കമ്പി വന്നത് അപ്പോളോ, ഇത് പോളിസൈഡ് ആണ്. മറ്റേ ട്യൂബ് വരുന്നത് അപ്പോളോ ട്യൂബ് ഉപയോഗിക്കുന്നത്.
இதில் வந்து இது பாருங்க, கம்பி வந்து அப்போலோ கம்பெனி,
ട്യൂബ് അപ്പോളോ. ബാക്കിയെല്ലാം இந்த ഫ്രെയിം എല്ലാം വന്നിട്ട് ടാറ്റ സ്റ്റീൽ தான்.
Tata steel தான் வந்து உபயோகிக்கிறாங்க. அதுக்கு வந்து உத்தரவாதம் இருக்குது. அதே மாதிரி ISO company. இப்போ நான் சோதிக்கிறது என்னன்னு தெரியும். இப்போ தமிழ்நாட்டிலிருந்து உங்களுக்கு ஒரு டோரோ விண்டோ ஆர்டர் கொடுக்கணீங்களே, இப்போ தமிழ்நாட்டில் உள்ள ஆൾക്കാർ എന്താ ചെയ്യേണ്ടത്?
ഇവിടെ കോണ്ടാക്ട് ചെയ്ത് അവരെ സൈസ് കാര്യങ്ങളൊന്നും അയച്ചെന്നാൽ മതി. നമ്മൾ ഒന്ന് തയ്യാർ പണി അങ്ങ് അனுப்பிடும். നമ്മൾ വണ്ടിയിൽ ഡെലിവറി பண்ணிട്ടുണ്ട്.
ஓகே ஓகே. അല്ലെങ്കിലും നേരിൽ வந்து നിങ്ങളെ കണ്ടിട്ട് സംസാരിച്ച് ഓർഡർ കൊടുത്തിട്ട് ചെയ്യണമെങ്കിലും ചെയ്യാം അല്ലേ?
അതെല്ലാം பார்த்துடலாம், கொடுத்துடலாம். ഓർഡർ കൊടുത്തിடலாம்.
ഡെലിവറിയും ചെയ്ത് കൊടുക്കും.
ഇന്നലെ ഡെലിവറി பண்ணிட்டேன்.
இருக்கு. எங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க?
തമിഴ്നാട്, ചെന്നൈ പോയിട്ട് കോയമ്പത്തൂർക്ക് நிறைய போட்டிருக்கு.
அது வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவங்களோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் தாரேன். அப்போ அதில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவர் வந்து லொக்கேஷன் அழிச்சு கொடுக்கணும் இல்லை, கஸ்டமர் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து அனுப்பி தருவாங்க. அதே மாதிரி கேட்டிங்கனாலே உங்க கேட்லாக் உண்டாகும்ல, கேட்லாக் உண்டு உங்களுக்கு.
கேட்ல ப்ரோஷர் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிடலாம், வீடியோஸ் எல்லாம்
ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க, அதை வந்து அனுப்புவாங்க. அப்படி ஆர்டர் பண்ணாலும் நம்ம அட்ரஸ் கொடுத்தாலும் அவங்க வந்து பேமெண்ட் பண்ணால் நமக்கு வந்து அனுப்பி கொடுத்துருவாங்க. ரெண்டாவது வந்து நேராக வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க இவங்களோட மொபைல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி லொக்கேஷன் அனுப்ப சொல்ல அனுப்பிடுவாங்க. நீங்கள் வந்து கம்பெனி நல்லா பெரிய கம்பெனி, உள்ளே வந்து ஃபேக்ட்ரியில் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. இது எல்லாமே லைவாக பார்த்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் கொடுக்கணும்.
அட்வான்ஸ் வேணும்.
அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுத்துட்டோன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இவங்க ரெடி பண்ணி ஃபோட்டோ அனுப்பி டெலிவரியும் கொடுத்துருவாங்க. ஏற்கனவே வந்து சென்னைக்கு, கோயம்புத்தூருக்கு, இந்த மாதிரி தமிழ்நாட்டோட பல பகுதிகளுக்கு வந்து இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு கம்பெனியை தான் நானும் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் வந்து கண்டுபிடிச்சது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வேணுமா கொஞ்சம் பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கேரளா யூடியூப், மலையாள யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி நானும் ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் அப்படி தான் உங்களுக்கு நான் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நாம் வந்து ஒரு பந்தப்பட்டிருக்கிறோம் இல்லை. அந்த மாதிரி கேரளாவில் ஃபேமஸ் கம்பெனி, நேர்மை இருக்குது, ISO தர சான்று இருக்குது, அதே மாதிரி நல்ல குவாலிட்டியாக ரெடி பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க இவங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம் இல்லை.
நல்லது.
இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.